என் ஆண் தாய் கவிக்கோ அப்துல் ரகுமான் இழப்பு என்னை போன்ற அவர் வளர்த்த பிள்ளைகளுக்கு ஒரு தாயை இழந்த அந்த வலியின் வேதனைகள் என்னை அறுத்து கொண்டே இருக்கின்றன. இவ்வளவு மிக விரைவாய் எங்களை விட்டு அவர் பறந்து விடுவார் என்று நாங்கள் நம்பவில்லை. கடந்த 13ஆம் தேதி கூட அவரை நாங்கள் பார்க்கிற போது அவர் ஆற்றிய அந்த உரையாடல்கள், தமிழ் தொன்ம இசை பற்றி அவர், நான் எவ்வளவு நாட்டுப்புற இசைகளை கேட்டு கேட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அவர் சொன்ன அந்த உரையாடல்களெல்லாம் என்னுடைய கடைசி நினைவுகளாய் அவர் முகத்தை எனக்கு காட்டுகின்றன. எங்கோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்த என்னை, தமிழ் மட்டுமே தெரிந்த என்னை அண்ணன் மீரா அவர்களுடைய வழிகாட்டுதலில் வாணியம்பாடிக்கு அழைத்து தன்னுடைய ஒரு முன்னா முன்னி என்கின்ற 2 குழந்தைகளுக்கு அடுத்து மூன்றாவது குழந்தையாக என்னை ஏற்று எனக்குள்ளாக உலக கவிஞர்களை பற்றிய, உலக கவிதை அடுக்குகளை பற்றிய அத்தனை ஆழங்களையும் மிக எளிய தமிழில் எனக்கு ஊட்டி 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 வளர்த்த அவருடைய அந்த தாய்மை பண்பை இனி எப்போது நான் பெறுவேன் என்ற ஏக்கம் எனக்குள் பெருகுகிறது. அவரைப்போல் மிக பெரியவர்கள் மிகச் சிறியவர்கள் என்றெல்லாம் பார்க்காமல் அனைவரையும் ஒரே தளத்தில் அன்பு காட்டி வளர்த்தெடுக்கிற, தன்னோடு ஒரு 4 நாட்கள் பழகினால் அந்த இளைஞனை கவிஞனாக்குகிற ஆற்றல் ஐயா அவர்களிடம்தான் நான் பார்த்தேன். அவரோடு நான் வாழ்ந்த அந்த காலங்களெல்லாம் வாணியம்பாடியில் மற்றும் பல்வேறு வகையான கவியரங்க மேடைகளில் மற்றும் குறிப்பாக சொல்லப்போனால் 1982 அவர் நடத்திய வாணியம்பாடியில் ஆ. வெங்கடேசன் ஐயா அவர்களோடு அவர் நிகழ்த்தி காட்டிய அந்த பாரதியார் விழா என்பது, அதை போலவே அண்ணன் மீரா அவர்களுடைய அந்த பொறுப்பில் சிவகங்கையில் அவர் நடத்தி காட்டிய பாரதியார் நூற்றாண்டு விழா, இந்த இரண்டுமே ஓர் அரசு கூட இவ்வளவு செம்மையாக இவ்வளவு செழுமையாக ஒரு விழாவை எடுத்திருக்க முடியாது என்கின்ற தளத்தில் அவர் பாரதியாருக்கு செய்த அந்த பெருமை இன்றும் எங்களுக்குள் நிழலாடி கொண்டிருக்கின்றன.
அவர் கவிதைகளில் மட்டுமல்ல, உரைநடையிலும் லாசாரா போல, வண்ணதாசனைப் போல தனக்கென்று ஒரு மிகச்சிறந்த ஞானம் ஊறிய ஒரு மிகச்சிறந்த எளிய ஒரு நீரோடை, ஒரு அருவி வீழ்ச்சியாக அது மிகச்சிறந்த ஆழங்களை, மிகச்சிறந்த உயரங்களை நமக்கு சமதளத்தில் அது நமக்குள் ஊட்டிவிட்ட ஒரு மிகச்சிறந்த அடையாளத்திற்குரிய உரைநடை ஐயா எழுதியது. என்னை போன்றவர்களை அவர் நேரடியாக அமர வைத்து எழுதி எழுதி அதை திருத்தி திருத்தி எங்களை வளர்த்தெடுத்தார். ஆனால் ஜூனியர் விகடன், அதை போலவே பாக்கியா, அதை போலவே அவர் இனிய உதயம் போன்ற பல்வேறு இதழ்களில், குமுதம் ரிப்போர்ட்டர் போன்ற இதழ்களில் அவர் தொடர்ந்து தன்னுடைய அந்த எழுத்தால் உலக இலக்கியங்களை, உலக கவிதை வடிவங்களை அவர் உலக தமிழ் இளைஞர்களுக்கு அவர் கொடுத்த விதம், அவருடைய அந்த தாய்மை பாங்கு பல்வேறு வகையான பல்லாயிரக்கணக்கான தமிழ் படைப்பாளிகளை உருவாக்கி கொடுக்க காரணமாக இருந்தது. எனவே அவருடைய இழப்பு என்பது என்னை போன்ற தனித்த அந்த பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, அது தோப்பு தோப்பாய் என்று வளர்ந்து செழித்திருக்கின்ற உலக தமிழ் படைப்பாளிகளுடைய சமூகத்திற்கு ஒட்டுமொத்த இழப்பாக நாங்கள் பார்த்து எங்கள் ஐயாவிற்கான கண்ணீர் அஞ்சலியை இந்த சுருதி தொலைக்காட்சி வாயிலாக நான் பதிவு செய்கிறேன்.